ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து முட்டிக்கருப்பு சேவலை பற்றின ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். முட்டிக்கருப்பு சேவல் அப்படின்றது ஒரிஜினல் ப்ரீடு வந்து என்ன சைஸில் இருக்கும், என்ன கலரில் இருக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இதுதான் வந்து ஒரிஜினல் முட்டிக்கருப்பு சேவல். ஒரிஜினல் முட்டி அப்படின்றது வந்து இந்த அதாவது ஒரு மினிமம் வந்து ஒரு அபவ் 4.5 4.5 கிலோவுக்கு மேலே தான் வந்து முட்டி வந்து ஒரிஜினல் முட்டி வந்து அதோட சைஸ் இருக்கும். இப்போ இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்தால் ஒரு 6 கிலோ சைஸில் இருக்கும். இது வந்து ஒரிஜினல் முட்டி. அப்புறம் இதோட கலர் பார்த்திங்கன்னா வந்து முட்டிங்கிறது வந்து ஒரிஜினல் டை கருப்பில் இருக்கும் அல்லது வந்து டை செங்கருப்பில் இருக்கும். இது ரெண்டு தான் வந்து முட்டியோட கலரு. ப்ளஸ் பூ வந்து மத்து பூவில் இருக்கும். இது வந்து பூ வந்து அறுத்து விட்ருக்குது, பூ மத்து பூவில் இருக்கும். இதுதான் வந்து ஒரிஜினல் முட்டியோட குவாலிட்டி வந்து இப்படி தான் இருக்குது. எப்படின்னா வந்து டை கருப்பு இல்லைன்னா டை செங்கருப்பு, அது இல்லைன்னா வந்து அதோட பூ வந்து மத்து பூ. இதுதான் வந்து ஒரிஜினல் முட்டியோட இது. இப்போ நிறைய பேர் வந்து எப்படின்னா வந்து மயில் கருப்பு, காகம் இந்த மாதிரி கலர்லாம் வந்து முட்டி முட்டின்னு போடுறாங்க. அதெல்லாம் வந்து ஒரிஜினல் முட்டி கிடையாது. அது முட்டியில் வந்து டச் ஆகி உடஞ்சி வந்ததாக இருக்குமே தவிர ஒரிஜினல் முட்டின்றது வந்து இதுதான் வந்து ஒரிஜினல் முட்டிங்கிறது. டை கருப்பு, டை செங்கருப்பு தான் வந்து ஒரிஜினல் முட்டி. ப்ளஸ் இது வந்து இதோட ஒரிஜினல் லைனேஜ் எங்கே இருக்குது அப்படிங்கிற, எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து தலைவர்கிட்ட இருந்து வந்தது தான். தலைவர் தான் வந்து முட்டின்ற ஒரு லைனேஜை உருவாக்குனது வந்து நம்ம தலைவர் தான். அவர் தான் வந்து முட்டின்ற லைனேஜ் உருவாக்குனார். அவர்கிட்ட இருந்து படிப்படியாக வெளியில் வந்து அப்படியே ஒன்று ஒன்றா உடச்சி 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 இப்போ வந்து அது ஏகப்பட்ட இடத்துல முட்டின்றது ஏகப்பட்ட இடத்துல இருக்குது. இதோட சண்டையோட குவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆவரேஜான ஸ்பீடில் போயிட்டு நல்ல ஒரு நெஞ்சு மட்டத்தில் சரி ஹெவியான வைப்ரேஷனில் சண்டை செய்கிற கோழி. இதோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா வந்து வைப்ரேஷன் தான். ஹெவி வைப்ரேஷனில் சண்டை செய்கிற கோழி தான் முட்டிக்கருப்பு. இதுதான் முட்டிக்கருப்பை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இவ்வளோ தான். நீ வேறு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா வந்து அதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், தெரியாத நானும் தெரிஞ்சுக்கிறேன். பட் ஒரிஜினல் முட்டின்றது இதுதான். இந்த சைஸ், அதாவது அபவ் 4.5 கேஜிக்கு மேலே இருக்கிறதா வந்து ஒரிஜினல் முட்டி. பாக்கி எல்லாமே கிராஸில் வந்த முட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.